ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும், குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ். நான் உங்கள்ட்ட ஏற்கனவே சொல்லிக்கிறேன், ஒரு மரத்தை பூ வரக்குள்ள முதலாவது கப்பு பிரிகிற இடத்துல உள்ள பூவெல்லாம் அகற்றினீங்கன்னா நிறைய கிளைகள் பிரியும். அந்த மரத்துலேருந்து கிளைகள் பிரிகிற ஒவ்வொரு இடத்துலையும் பூ வரும். இந்த பாருங்கள், இந்த ஒவ்வொரு கிளை பிரிகிற இடத்துலையும் சின்ன சின்ன கிளை பிரிகிற இடத்துலையும் பூ கழிக்குது. எல்லா மரத்துலையும் அப்படி தான் இருக்குது பாருங்கள். இந்த வீக் முதலாவது வீக்கு கீழே ஒரு இலையும் இருக்காது, கிளையும் இருக்காது. ஆனால் எல்லா கிளை பிரிகிற இடத்துலையும் பூ இருக்கும், மொட்டு கழிக்கும்னா. இந்த சின்ன ஒரு இடத்துல மட்டும் கிட்டத்தட்ட எட்டு பத்து மொட்டு கழிக்குது பாருங்கள். இந்த இடத்துல எல்லா ஜாயிண்ட்லேயும் பூக்களும் காய்களும் இருக்கும் இந்த மரங்களில். இது முறியா மாலமிரிசன் சொல்கிற கரிமிளகா. நீங்கள் கீழே உடைச்சதால தானே இவ்வளோ அழகாக இந்த மரங்கள் கப்பு பிரியுது பாருங்க. இந்த பாருங்க, எல்லா இடத்துலையும் பூ தானே இருக்கும். ஒவ்வொரு ஜாயிண்ட் பிரிகிற இடத்துலையும் பூ கழிக்கும் இந்த மரங்களில்.